இனி வருகின்ற நாட்கள் அம்மனோட அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, வரலட்சுமி நோன்பு, ஆடி பூரம் இதெல்லாம் இதோட சிறப்பு என்ன, இதை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசி என்பவர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. அதனால் கடைசி வரையிலும் இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் உங்களுடைய ஃப்ரெண்டோட அல்லது உறவுகளோட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தனுசு ராசி அன்பர்கள் குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் எப்பவுமே பார்த்திங்கன்னா பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடியே ஓடாமல் ஒவ்வொருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இவங்க ஒரு குறிக்கோள் உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுடைய அந்த ராசி சின்னமே பார்த்திங்கன்னா வில் எப்படி ஒரு இடத்த நோக்கி ஒரு குறிக்கோளை நோக்கி பாயுதோ அது மாதிரி தான் இவங்க எப்பவுமே கடகடன்னு ஓடிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கலகலன்னு எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு குறிக்கோளோட செயல்படக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. எதை நோக்கி அவங்க பயணிக்கிறாங்களோ அதுலேருந்து எப்பவும் மாற மாட்டாங்க. அதாவது அதற்காக அதிகம் உழைக்கக்கூடியவங்க, குறிக்கோளை நோக்கி அதிகம் பயணிக்கக்கூடியவங்க, அந்த குறிக்கோளை அடையிற வரையிலும் ராப்பகலாக கொஞ்சம் உழைக்கக்கூடியவங்களாக அந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் பெண்கள் வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி ஒரு விளக்கு போட்டு வழிபடுறது நல்லது. ஏன்னா உங்களுடைய செல்வ செழிப்பை அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்ப உதவும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதாவது சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆடி வெள்ளி ஆடி செவ்வாயெல்லாம் மறக்காமல் போய் உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த தெய்வங்களுக்கு போய் ஒரு விளக்கு போட்டு வழிபடுறது நல்லது. உங்களுடைய குலதெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க. ஆடி வெள்ளியில் ஆடி அமாவாசையெல்லாம் போய் விளக்கு போட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய திருமணத்தில் இருக்கிற தடைகள், வீட்டில் எதுவும் சுபகாரியமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்கள இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் ஆடி அமாவாசையில் வந்து பெரும்பாலும் வந்து எல்லோரும் திதி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எல்லா மாதமும் திதி கொடுக்கல அப்படின்னா கூட இந்த பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறதன் மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நிறைய ஜோதிடர்கிட்ட கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க. தனுசு ராசி அப்படிங்கிறது பித்ருக்களுடைய பரிபூர்ண அருளும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். அதனால் இந்த ஆடி அமாவாசையில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. அவங்கள நினச்சி தர்ப்பணம் கொடுங்க. கணவனுக்காக மனைவியோ, மனைவிக்காக கணவரோ, இல்லது அப்பா அம்மா 2 பேரும் இல்லை அப்படின்னா மகன்கள் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் ஒருபோதும் வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அப்படியே இந்த இறந்தவங்களுக்காக ஏதாவது சமைக்கிறாங்க அப்படின்னா அப்போ கூட வெறும் வயிற்றுல விரதம் இருந்து சமைக்கக்கூடாது. சாப்பிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறது நல்லது. அமாவாசை நாட்களில் பித்ருக்களுக்கு சமைக்கும்போது இதை செஞ்சுட்டு வந்து சுமங்கலி பெண்கள் சமைக்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, எங்களுக்கு ஆண்மகன் இல்லை, நாங்கள் தான் அந்த வீட்டோட ஒரே பெண், அதனால் நாங்கள் வந்து எப்படி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் வந்து முன்னோர்களை நினைத்துக்கிட்டு அன்னதானம் வழங்குங்க. ஒரு 5 பேருக்கோ, ஒற்றைப்படையில் வர மாதிரி ஒரு 5 பேருக்கோ 7 பேர்த்துக்கோ இந்த மாதிரி உங்களால் முடிந்தது எந்த அளவுக்கு முடியுதோ ஒற்றைப்படையில் வர மாதிரி அன்னதானம் வழங்குறது ரொம்பவும் நல்லது. பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. உங்களால் தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் பசு மாட்டுக்கு ஒரு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அந்த முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். சரி, நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான், அவரோட கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். சுகஸ்தானத்தில் சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், கலசரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் புதனும், புதன் வந்து வக்கரகம் அடைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் நிறைய நற்பலன்கள், நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. ஏன்னா இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்ன நின்று செய்வீங்க. இந்த வேலையை நான் செய்து காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி முன்ன நின்று செய்வீங்க. அதையும் டக்குன்னு செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. தெளிவான முடிவு எடுக்கிறதன் மூலிமா பல பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வுக்கு வரும். அரசாங்கம் தொடர்பான விவகாரங்கள் எல்லாமே ரொம்ப சாதகமாக இருக்கும். நீண்ட நாளாக போராட்டமாக இருந்த அந்த நிலை மாறும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். கடினமான வேலை அப்படின்னு நினச்சி அதை ஒதுக்கி வச்ச ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணி டக்குன்னு அதை செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு.
தொழிலில் நல்ல ஒரு மரியாதை, நல்ல ஒரு அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய வாரம். கடினமான முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமுக்கு வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு இதமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே ரொம்ப சாதகமாக முடியக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் படிப்படியாக உயரும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நீண்ட நாளாக உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறாமல் இருந்திருக்கும். அந்த விருப்பங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் கைகூடி வரப்போகுது. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறதன் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக அவங்களால செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் ஒவ்வொரு விஷயத்துலேயும் இறங்குவீங்க. அது எல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சனியோட சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் கூட சின்ன சின்ன தடைகள் வந்து அதுக்கப்புறம் தான் சாதகமாக முடியக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் டக்குன்னு நடக்காது, கொஞ்சம் இழுபறியாகி அதுக்கப்புறம் தான் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு பாடத்தையும் படிக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே மற்றவங்கெல்லாம் பேசுவாங்க. அடுத்தவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமையும். எந்த பிரச்சனையிலையுமே அதிகமாக தலையிட வேண்டாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபர் தான். ஆனால் அதிகம் வந்து நீங்கள் பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா நிறைய இடர்பாடுகள் உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. ஏன்னா பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மனதில் ஒரு விதமான அமைதி இந்த காலகட்டத்தில் இருக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியமெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். மனதில் இருந்த அந்த குழப்பம் இது எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. விட்டு கொடுக்குற மனப்பான்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டீங்க அவ்வளோ சீக்கிரமாக. ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து நிதானமாக செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் பேச்சை கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது நல்லது. கோபப்படுறதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அடுத்தவங்க இதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்கன்னு அப்படியே முழுமையாக நம்ப வேண்டாம். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. எல்லாத்தையுமே கொஞ்சம் தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், குடும்பத்திலே ஆகட்டும் கொஞ்சம் வந்து தீர விசாரிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. அவசரம் காட்டுனீங்க அப்படின்னா சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுடைய பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாடிக்கையாளர்கள் நிறைய வருவாங்க. தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உறவுங்க மத்தியில் சின்ன சின்ன அவப்பேர்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் வழிபாட்டை மறக்காமல் செய்யுங்க. அதே மாதிரி முருகப்பெருமானையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.